சாக்லேட்னா யாருக்கு தான் பிடிக்காது? சாக்லேட் சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும்னு தான் நம்ம சாப்பிடுறோம். சாக்லேட் சாப்பிடுவதால என்னென்ன தீமைகள் வருதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். சாக்லேட் எப்படி தயாரிக்கப்படுதுன்னு முதல்ல தெரியுமா? நம்ம சாப்பிடக்கூடிய சாக்லேட்கள்ல சிஸ்டீன்கிற வேதிப்பொருள் இருக்கு. இந்த சிஸ்டீன் மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் உடலில் மட்டுமே உருவாகக்கூடிய ஒரு அமினோ ஆசிட். மனித முடிகள்ல இருந்து எடுக்கப்படுகிற இந்த சிஸ்டீன்ல தான் சாக்லேட் தயாரிக்கப்படுது. இப்போ தயாரிக்கக்கூடிய சாக்லேட்கள்ல அதிக அளவு கொழுப்புகள் சேர்க்கப்படுறதுனால சாப்பிடுறவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முக்கியமா dark chocolate ல அதிக அளவு கலோரிகள், கொழுப்பு சத்தும் சர்க்கரையும் அதிகமா இருப்பதால இதில் இருக்கக்கூடிய காஃபைன் மற்றும் சர்க்கரை நம்மள சாக்லேட் அடிக்டா மாத்துது. தொடர்ந்து சாக்லேட் அதிகமா சாப்பிடுறவங்களோட மூளைக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள் தளர்வடைவதா சொல்றாங்க. மேலும் சாக்லேட் பெண் குழந்தைகள் விரைவில் பூப்படையவும் சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லப்படுற பாலிசிஸ்டிக் ஓவரி நோய் பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுத்துது. நம்ம சாப்பிடக்கூடிய சாக்லேட்ல 1% அல்லது 2% கூட கோகோ கிடையாது. டார்க் சாக்லேட்ல 3% இருக்கிறதா அதுல போட்டிருக்கோம். ஆனா மீதி 90% முழுவதுமே ஹை கார்ன் ஃப்ரக்டோஸ் சிரப்ல தான் சாக்லேட் செய்யப்படுது. இந்த ஹை கார்ன் ஃப்ரக்டோஸ் சிரப் மற்றும் லெசித்தின் சேர்த்து தான் மில்க் சாக்லேட்ஸ் தயாரிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னா, வளரிளம் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையை ஏற்படுத்துவதில் இருந்து பெண்களுக்கு சினைப்பை நீர்க்கட்டிகள் ஏற்பட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரைக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துது. சாக்லேட் சாப்பிடுவதால மார்பக புற்றுநோய் மற்றும் எலும்பின் அடர்த்தி குறையிறதா ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அடிக்கடி அவதிப்படுற மைக்ரேன்னு சொல்லப்படுகிற ஒற்றை தலைவலி சாக்லேட் சாப்பிடுவதாலும் வருது. ஓவர் ஸ்ட்ரெஸ்டா இருக்கு, ஒரு சாக்லேட் சாப்பிட்டா ரிலீஃபா இருக்கும்னு சாக்லேட் சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா சாக்லேட் சாப்பிடுவது மன அழுத்தத்தை தூண்டுதுன்னு சொல்றாங்க. அதனால நம்ம மனச்சோர்வு, அவநம்பிக்கை, மன அழுத்தத்துல இருக்கிறப்போ சாக்லேட் சாப்பிடுறதை தவிர்க்கணும். பீப்புள்ஸ் பொதுவா அவங்க மூடை இம்ப்ரூவ் பண்றதுக்காக சாக்லேட் சாப்பிட ஆசைப்படுவாங்க. ஆனா சாக்லேட்ல இருக்க சர்க்கரை மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஹார்மோன்களை அதிகமா தூண்டுது. ஸோ டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ல இருக்கும் போதோ சாக்லேட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. சாக்லேட் அதிகமா சாப்பிட்றவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.